ஹாய், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வாழணும் இல்லை ஹாப்பியாக வாழணும், இதுக்கு என்னெல்லாம் நமக்கு தேவை அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டேன்னு வைங்களேன், என்ன சொல்வீங்க? பணம் வேணும், ஒரு நல்ல ஒரு அசட்ஸ் இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், சொந்த கார் இருக்கணும், நல்ல ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல் இருக்கணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், மென்டலி வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் நமக்கு நல்லா இருக்கணும், ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கணும், ரிலேட்டிவ்ஸ் இருக்கணும், இப்படி நிறையா ஒரு மனுஷன் பிறந்து சாகிற வரைக்கும் இதெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க வந்து ஹாப்பியாக வாழ்ந்தாலும் சரி, இல்லை ஒரு நார்மல் லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை மோசமான லைஃப்பை வாழணும்னு நினச்சாலும் சரி, நினைக்கலனாலும் சரி, இதெல்லாம் இருக்கணும். அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ், இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா வெளியிலேருந்து மற்றவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும். பட் இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் வேணுங்க வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறதுக்கு. அது என்ன, அது எப்படி வளர்த்துக்கலான்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு மிகப்பெரிய சீக்ரெட். இது யாருக்குமே தெரியாதுங்க, நிச்சயமாக சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற இந்த விஷயம் உங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். ஏன்னா இது அவ்வளோ பெரிய ஒரு சர்ப்ரைசிங்கான மூமெண்ட். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நார்மலான விஷயம். நம்ம வாழணும் அப்படின்னா நமக்கு இப்போ நான் இன்ட்ரோல சொன்ன எல்லாத்தையுமே தாண்டி பொறுமைங்கிற ஒரு விஷயம் யாரெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு இருக்கீங்களோ அவங்கனால உண்மையாவே நல்லா வாழ முடியும். என்ன இருக்கோ இல்லையோ, யார் இருக்காங்களோ இல்லையோ, எது இருக்கோ இல்லையோ, நம்ம நல்லா வாழ்றதுக்கு பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு, எப்படி சொல்லலாம், ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுதுங்க. சரிங்களா? ஏன்னா நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னா, பொறுமை அப்படிங்கும்பொழுது ஓரளவுக்கு பொறுமை இருக்கும்ல, இதை தாண்டியுமே ஒருத்தரால் பொறுமையா இருக்க முடியுமா, இந்த கஷ்டத்துல கூட ஒருத்தர் பொறுமையா இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய பெரிய ஒரு பிக்கஸ்ட் ஸ்ட்ரகிள்ஸை நான் ஃபேஸ் பண்ணும்போது அந்த நேரத்துல என்னால் முடிஞ்சது பொறுமையா இருக்க மட்டும்தான் என்னால் முடிஞ்சது. என்னால் எனக்கு அதுக்கு நமக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி அதுக்கு ஆப்போசிட்டா ரியாக்ட் பண்ணணும்னு தோணும், ஆனா அது தேவையில்லை அப்படிங்கிற அந்த அவேர்னஸ் நமக்கு வளரும் பொழுது, வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்மளால பொறுமையா இருக்கிற ஆப்ஷனுங்கிறத தவிர நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நாளடைவுல அந்த பொறுமைங்கிறது ஹேபிட் ஆயிரும். ஓகே, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், விட்டுருங்க அப்படிங்கிற அந்த ஒரு பக்குவத்துக்கு நம்ம வந்துருவோம். நம்மளை சுத்தி இருக்க ஆளுங்களும் அதே பக்குவத்துல இருப்பாங்களான்னு கேட்டா அது நமக்கு தேவையில்லை. அவங்களுக்கு அந்த பக்குவம் வரும்பொழுது அது வரட்டும். ஆனா நம்ம எப்படி இருக்கணுங்க, நம்ம பொறுமையா இருக்கணும். பொறுமைங்கிற ஒரு விஷயத்த மட்டும் நம்ம கத்துக்கிட்டோம்னா லைஃப்ல என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்தாலுமே அதை ஹேண்டில் பண்ண முடியும். அதை நம்ம ஈஸியா ஹேண்டில் பண்றோமா, இல்ல டஃபாக ஹேண்டில் பண்றோமா, இல்ல அதை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி ஹேண்டில் பண்றோமாங்கிறதெல்லாம் ஒரு ஒருத்தருடைய அந்த பொறுமையோட லெவலை பொறுத்து.
ஸோ இந்த பொறுமையாக நான் இருக்கேனே, இவ்வளோ பொறுமையாக நான் இருக்கேனே, இப்படி நான் பொறுமையாக வாழ்ந்து எனக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறத நீங்கள் யாராவது யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, நான் பொறுமையாக எல்லா சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணுறதுனால எனக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், நான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இப்படி ஒரு ஸ்ட்ரகிள் ஃபேஸ் நான் கோ த்ரூ பண்ணுறேனே, இப்படி ஒரு கஷ்டத்தை நான் ஃபேஸ் பண்ணுறேனேங்கிற ஒரு அந்த ஒரு மூடுக்கே எனக்கு போகாது என் மைண்டு. யாரோ என்னை வந்து ஒரு மாதிரி நம்ம மழையில போகும்போது ஒரு கொடையை வச்சுட்டு நம்ம நடந்து போவோம், எல்லாரும் நினச்சிட்டு போகும்போது நம்ம கையில ஒரு பெரிய கொடை இருந்தால் எப்படி இருக்கும், நம்மளும் மழையில தான் இருப்போம், ஆனாலும் நம்ம சேஃபாக போகிறதுக்கு அந்த கொடைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எனக்கு ஒரு சேஃபஸ்ட் ஃபீல் தான் இருக்கும். யாருக்கோ எங்கேயோ அது யாருக்கோ நடக்குது, அது எனக்கு நடக்கல அப்படின்ட்டு அந்த வேடிக்கை பார்க்குற அந்த மைண்ட்ல தான் நான் இருந்ததை பார்த்து பழகி இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா பார்த்து ஐயோ உனக்கு இவ்வளோ பண்ண முடியுது அப்படி இப்படின்ட்டு ஆ ஓ அப்படின்ட்டு நம்மளாலேயே அந்த ஈகோயிஸ்டிக்கா அந்த உள்ள இருக்கிற அந்த அகங்காரம் வந்து நமக்கு வெளியில வராது. ஸோ அந்த பொறுமையை கத்துக்கிற விஷயம் எங்க நடக்கும்னா, யாரெல்லாம் ரொம்ப ஓவர் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு நடக்கும். கண்டிப்பா சொல்றேன், அடிச்சு சொல்றேங்க, யூனிவர்ஸ் நமக்கான ஒரு ஸ்ட்ரகிளிங் ஃபேஸை நம்ம கோத்ரூ பண்றோம் அப்படின்னா அதை பொறுமையா நம்ம ஹேண்டில் பண்ணிட்டோம்னாலே அதுக்கப்புறம் நமக்கு நிறையா விஷயங்கள் கிடைக்குது, கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் கிடைக்குது. ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது எனக்கு லைஃப்ல. இந்த நான் ஒரு 2025 வீடியோ பற்றி பேசும்போது சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து அன்ஃபேராக நடந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் அதே டைமில் நிறைய விஷயங்கள் எனக்கு அன்எக்ஸ்பெக்டடாகவும் சர்ப்ரைசிங்காகவும் ரொம்ப ஒரு ஹாப்பியாகவும் அந்த ஒரு ஜோஷில் இருக்க மாதிரியான நிறைய விஷயங்களும் நடந்தது. இது எல்லாமே ரீசன் நான் என்னவா பார்க்குறேன்னா, நம்மளோட பொறுமைக்கு கிடைக்கிற ஒரு கிஃப்ட், பொறுமைக்கு கிடைக்கிற ஒரு சர்ப்ரைஸாக பார்க்குறேன். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்துட்டு அப்படி பொறுமையாக இருந்தால் எனக்கு ஒன்று கிடைக்கும், நான் இப்படி இருந்தால் எனக்கு ஒன்று கொடுப்பாங்க, நான் இதை ஒருத்தவங்களுக்கு நான் பண்ணேன்னா அவங்க எனக்கு பதிலுக்கு அப்படி கொடுப்பாங்கங்கிற அந்த மைண்ட் செட்ல எல்லாம் நம்ம அந்த பொறுமையை வளர்த்துக்க கூடாது. அப்படி பொறுமையை வளர்த்துக்கவும் முடியாது, சரிங்களா? ஸோ நம்மளோட அந்த ஒரிஜினல் கேரக்டர்ல மட்டும்தான் நம்ம பொறுமையா இருக்கணுமே தவிர நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. இதை நான் ஈஸியாக இப்போ வந்து கிராஸ் பண்ணிட்டேன், ஸோ இதுக்கு ஈக்குவலாக எனக்கு வேற ஏதாவது நடக்கும், இதை நான் வந்து நல்லது இவங்களுக்கு பண்ணியிருக்கேன், ஸோ இதுக்கு ஈக்குவலாக எனக்கு இவங்க வேற யாராவது நம்ம கொடுப்பாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டிங் மொமெண்ட்ல அந்த எக்ஸ்பெக்டிங் மூட்ல இருந்து நீங்க வெளியில வந்துட்டு உங்க லைஃப்பை வேடிக்கை பார்க்க மட்டும் கத்துக்கோங்க. சிலவங்க நினைச்சுப்பாங்க, நான் வந்து ஒரு விஷயத்த வந்து ரொம்ப போல்டா, ஐ மீன் கோவப்படுறதா இருக்கட்டும், அந்த கோபத்தை வந்து ரொம்ப பெருமையா பேசுறதா இருக்கட்டும், நான் அப்படி நான் இப்படி அப்படின்னுட்டுலாம் வந்துட்டு ரொம்ப அந்த கோவத்தை வேல்யூ பண்ணி, அப்புறம் வந்து கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்கும், இப்படிலாம் ஓகே தான். இது வந்து நார்மல் பீப்புளுக்கு மட்டும்தான் இது ஒத்து வரும். ஏன்னா கோவத்தை பத்தி பேசுறதுக்கு என்னை விட வேற யாருக்கும் பெருசா அவ்வளோ பெரிய தகுதியெல்லாம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட கோபத்துக்கு வந்து கோவத்தினால எந்த அளவுக்கு அழிவு இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். என்னோட கோவம்லாம் வந்துட்டு டு the பீக்ல இருக்கும்.
எப்படி சொல்றதுன்னா, என்னோட அந்த நான் காலேஜ் முடிச்ச உடனே அந்த யூஜி முடிக்கும் போது அந்த ஸ்லாம் புக் எழுதி கொடுப்பாங்க இல்லையா டைரியில, அப்போது என்னோட கிளாஸ்மேட்ஸு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எழுதி கொடுத்தது, நீ கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு, இவ்வளோ கோவம் உனக்கு ஆகாது, இது வந்து தப்பாக போகும், இவ்வளோ கோவப்படாத, உனக்குமே அது நல்லதில்லை அப்படின்னுட்டு எல்லாரும் எழுதி கொடுத்தாங்க. ஸ்லாம் புக்கில் என்னடா இப்படி கோவத்தை பற்றி எழுதி கொடுத்துருக்குறீங்களே, நான் அதை பார்த்து இன்னுமே நான் கோவமாயிருக்கேன். ஸோ அந்த கோவம்ங்கிற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு நமக்கு லைஃப்ல நெகட்டிவாக போகுங்கிற எக்ஸ்ட்ரீமை நான் பார்த்துருக்கேன். இப்போ அது அப்படி அப்பெல்லாம் வந்து நான் சொல்லுவேன், எப்பவுமே வீட்டுல எல்லாம் சொல்லுவேன், நானே வந்துட்டு பாஷா மோட்ல இல்லை, இப்போ நான் மாணிக்கம் மோட்ல இருக்கேன், அதனால வந்து பழைய பாஷாவை வந்து எழுப்பாதீங்க அப்படின்ற மாதிரி நான் சும்மா ஃபன்னுக்கு சொல்லுவேன். அந்த மாதிரி அப்படி ஒரு டு the பீக்ல இருந்து அந்த லைஃபும் பார்த்தாச்சு. கோவமே படாம ரொம்ப பொறுமையா ஓகே ஜஸ்ட் வேடிக்கை மட்டும் பார்க்கலாம் அப்படிங்கிற இந்த ஒரு லைஃப் ஸ்டைலையும் பார்க்கும்பொழுது கம்பேரிட்டிவ்லி இது நல்லா இருக்கு, சரிங்களா? அந்த டைம்ல அதுக்காக நான் பண்ணதெல்லாம் தப்பா, அப்ப நான் கோவப்படுறவங்கலாம் வந்து நான் படக்கூடாதான்னு கேட்டா நார்மலா இருக்கிற எல்லாருமே கோவப்படுங்க. ஆனா ஒரு கட்டத்துல நமக்கு இப்ப எனக்கு ரியலைஸ் ஆச்சு இல்லைங்களா, ஒரு பாயிண்ட்ல நம்ம இனி கோவப்படுறது வேஸ்ட், கோவப்படுறதுனால ஒரு யூஸுமே இல்லைன்னு. அதை வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க சீக்கிரமா ரியலைஸ் பண்ணிருங்க. மேபி உங்களுக்கு இந்த வயசுலதான் நடக்கணும், இல்லை இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் இருக்கணும்னு இருந்தா கூட ஏதாவது ஒரு, அதாவது கொஞ்சம் சீக்கிரமா நம்ம பண்றதுக்கு உண்டான ஒரு முயற்சிகளை நீங்க பண்ணீங்கன்னா சீக்கிரமா, அதாவது எந்த முயற்சியுமே எடுக்காம ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் இவருக்கு வந்து ரியலைசேஷன் வரணும்னு இருக்கலாம். ஆனா முயற்சி பண்றவங்களுக்கு ஒரு 7 வருஷம் முன்னாடியே வரலாம். ஸோ அந்த 7 வருஷங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு சூப்பரான ப்ரொடக்டிவான இயர்ஸா இருக்கும். கோபம் இல்லாம பொறுமையா வாழ்றாரு ஒருத்தர் அப்படிங்கும்பொழுது நம்ம தான் அதுக்குண்டான முயற்சிகளை எடுக்கணும். கோபம்ங்கிற ஒரு விஷயம் வந்து தேவையான்னு கேட்டா அது நம்ம சாப்பாட்டுல போட்டுக்கிற உப்பு மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தா ஓகே. ஆனா அதை வச்சுட்டு அதை ஒரு பெருமையா பேசிக்கிட்டு அதெல்லாம் வந்து நம்மளோட டெய்லி லைஃப்ல நார்மலா இருக்கவங்களுக்கு சூட் ஆகுமே தவிர ஸ்பிரிச்சுவல் பேஸ்ட்லேயும் ஈர்ப்பு விதி சம்பந்தமா மனதை பயன்படுத்தி மனசு கூட நம்ம வந்து போட்டி போட்டுட்டு இருக்கோம். இங்க எல்லாருமே உலகத்துல மனுஷங்களோட போட்டி போட்டு யாரு ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளோட ஓன் மைண்டு கூட, ஓன் திங்கிங், ஓன், அதாவது நம்மளை நம்ம கிட்ட இருந்து காப்பாத்துறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். ஸோ அந்த டாஸ்க்கை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்பொழுது ஒரு பெரிய வாரியர் மாதிரி நம்ம வந்து நம்மளோட மைண்டு கூட வந்து டிஷ்யூம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு நம்மளை பீஸ்ஃபுல்லா வச்சுக்கணும் அப்படிங்கும்பொழுது கோவமா ஒருத்தர் இருந்து சாதிக்கிறதை விட பொறுமையா இருந்து ஒருத்தர் சாதிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அகெயின் பொறுமையா நீங்க கத்துக்கணும் அப்படின்னு ஒன்ஸ் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரியான எல்லா விஷயங்களும் தாங்க கண்டினியூவா வந்துகிட்டு இருக்கும். இதுக்கெல்லாமே நான் லைவ் எக்ஸாம்பிள் தான். பொறுமையா இருக்கணும்னு நம்ம நினைப்போம், அப்பதான் பார்த்து தான் நமக்கு கோவத்தை கலப்புற மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்.
யாராவது ஏதாவது பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே இப்படி ஒரு விஷயம். அதாவது என்னடா அது நம்ம இப்பதான் அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறோம், இப்போ போய் இப்படி எல்லாம் வருது அப்படின்னு நீங்க அந்த ஒரு மொமெண்ட்டை மட்டும் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், யூனிவர்ஸ் உங்களோட கம்யூனிகேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். உலகத்துல இவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனா அவங்க நீங்க நினைச்ச ஒரு விஷயத்துக்கு ரெஸ்பாண்ட் பண்றாங்க. ஓகே, நீ இப்ப வந்து கத்துக்கணும்னு நினைக்கிறீன்னா உனக்கு நான் இதை கொடுக்குறேன், நீ கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க நினைங்க. அதை விட்டுட்டு நான் கஷ்டப்படுறேன், இப்பதான் நான் வந்து இப்படி இருக்கலாம்னு நினைச்சேன், எனக்கு அந்த மாதிரி நடக்குது, எனக்கு போய் இப்படி நடக்குது அப்படின்ட்டு தயவு செஞ்சு அந்த ஒரு மைனஸ் மோடுக்கு போகாதீங்க. கொஞ்சம் ப்ளஸ் மோடுக்கு வாங்க. நல்ல விஷயங்களுக்கு மேல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்தாலும் பரவாயில்ல, நமக்கு பிடிக்காத விஷயம் நடந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நடந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையுமே பொறுமையா உட்காந்து பாக்குறதுல என்ன, நான் வந்து உங்களுக்கு பெரிய டாஸ்கே கொடுக்கலங்க. அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க. இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம். எந்த அளவுக்கு இது சிம்பிளோ அந்த அளவுக்கு டஃப்பும் கூட. ஒன்ஸ் பை ப்ராக்டிஸ்ல நீங்க அதை வளர்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இது வந்து ரொம்ப ஒரு சூப்பர் லைஃப் ஸ்டைல இருக்குங்க. பொறுமையா, நிதானமா, பதட்டம் இல்லாம ஒரு அமைதியா ஒரு லைஃப் வந்து வாழ்றதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணணும். அந்த ஒரு லைஃப் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். படபடப்பே இல்லாம அமைதியா 4 பேர் 4 பக்கம் கத்திட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம இங்க ஜாலியா ஒரு பார்க்ல உட்காந்துட்டோ, இல்ல வந்து ஈவினிங்ல பீச் வேடிக்கை பார்த்துட்டு, இல்ல அப்படியே படுத்துட்டு வானத்தை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம மைண்ட் என்ன மாதிரி காம்ல இருக்கும். அப்படி ஒரு காம் மைண்ட் செட்டை நம்மளால டெய்லியுமே வந்து அந்த மைண்ட் செட்டை கொண்டு வர்றது கிடையாது, அந்த மைண்ட் செட்லயே நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். அது ஒன்ஸ் பழகிருச்சுன்னா நமக்கு கோவப்படுறதுக்கோ இல்லை வந்து அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கோ நம்ம சொல்றத சோகால்டு நெகட்டிவிட்டிக்கு அந்த இடத்துல இடமே இல்லை. இந்த ஒரு விஷயம் எப்போ வரும்? பொறுமையை வளர்த்துக்கிட்டா வரும். ஈஸியாக பொறுமையை வளர்த்துக்கோங்க, முடியும். Thank you.